கல்கி two eight nine eight A D படம் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். பிரபாஸ் படம் ஜெயிக்கணும்னா அதுல ராஜமௌலியோட கை இருக்கணும் அப்படின்னு யாரோ கமெண்ட் பாக்ஸ்ல எழுந்ததை கல்கி டைரக்டர் நாகஸ்வின் உண்மைன்னு நினைச்சிருக்காரு போல. அதனாலதான் இந்த படத்துல மௌலிய ஒரு கெஸ்ட் ரோல்ல காட்ட படம் ஓரளவுக்கு ஹிட் ஆகி அந்த இன்பாக்ஸ் கமெண்ட்ஸும் உண்மையாயிருக்கு. ஸோ வாங்க என்ன கதை அப்படின்றத பார்க்கலாம். பேரழிவுக்கு பின்னாடி எஞ்சிருக்கிற உலகத்தோட கடைசி நகரம் தான் காசி. தனி வாழ்விடத்தை அந்த நகரத்துல உருவாக்கி மக்களை அந்த வாழ்விடத்திற்கு வெளியே வறுமையில வச்சிருக்கிறாரு மொட்டை வில்லன் கமல்ஹாசன். அவருக்கு எதிராக புரட்சி பண்ண போராடிட்டு இருக்காங்க ரகசிய நகர மக்கள். அங்க உதயமாகிறார் ஹீரோ பிரபாஸ். துவக்கத்துல மக்களுக்கு அல்வா கொடுக்கிற தருதலையாவும் அதுக்கப்புறமா மக்களுக்காக உயிரே தலையா உருவெடுக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் கர்ப்பிணியா இருக்கிற தீபிகா படுகோனை குறி வைக்கிறாங்க கமலோட ஆட்கள். அதுக்கு பிரபாசும் துணை போறார். இப்ப தீபிகாவை காப்பாத்த வர இதிகாச அவதாரங்களான அமிதாப் அண்ட் சோபனா களமிறங்குறாங்க. அந்த பெண்ணுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு, லாஸ்ட்ல அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சு, உண்மையிலே பைரவா யார் மாதிரியான கேள்விகளுக்கான பதில சொல்லியிருக்கிறதா டிரெக்டர் நாகஸ்வினோட கல்கி two eight nine eight A D படம். கெத்தான மேனரிசத்தோட ஃபைட் சீக்வன்ஸ், பறக்கிற ஆக்ஷன் சீக்வன்ஸ், சின்ன சின்ன சேட்டைகள் அப்படின்னு ஸ்கோர் பண்ணிருக்காரு பிரபாஸ். ஆனா தன்னோட நடிப்பால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாம ஒரு எக்ஸ்டென்ட் கேமியோவா தான் வந்திருக்கார். இந்த வயசுலயும் ஆக்ஷன்ல மிரட்டி ஆச்சரியமூட்டிருக்காரு அமிதாப்பச்சன். தீபிகா படுகோனே ஆஹா ஓஹோ அப்படின்லாம் இல்ல, முக்கியம் கிடையாது. ஒரு சில சீன்ஸ்லேயே வந்தாலும் தன்னோட குரலாலேயே அதிர்வை காமிச்சிருக்காரு கமலஹாசன். பல முக்கிய நடிகர்கள் அழுத்தம் தராம வந்து போயிருக்காங்க. இவங்களை தவிர துல்கர் சல்மான், விஜய் தேவரகொண்டா, டிரெக்டர்ஸான ராஜமௌலி, ராம்கோபால் வர்மா, அனுதீப் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல தலை காட்டுறாங்க. ஆனா யாருமே எந்த ஒரு இம்பாக்டையுமே உண்டாக்கல. ஒரு பிரத்யேகமான உலகத்தை ஒரு திரை அனுபவமா மாத்த ரொம்ப பெரிய ஒர்க்ல பாதி வெற்றியை பதிவு பண்ணியிருக்காரு ஒளிப்பதிவாளரான ஜோர்ஜே ஸ்டொஜோவிக். முக்கியமா டெம்ப்ளேட்டான சில ஃபைட் சீக்வன்ஸை சுவாரஸ்யமாக்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சோதிக்குது. சந்தோஷ் நாராயணனோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பிரம்மாண்ட சீன்ஸ்க்கு உதவி இருக்கிறது மட்டும் இல்லாம ஃபைட் சீக்வன்ஸ்க்கான பேக்ரவுண்ட்ல புதுமையான முயற்சிகளை பண்ணி ரகலை பண்ணியிருக்கு. பிளாஷ்பேக் அமிதாப்பச்சன் கேரக்டருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற அந்த ஏஐ தொழில்நுட்பம் கவனம் பெறுது. ஒரு வழியா கதையை அடையிற செகண்ட் ஹாஃப் தான் படத்தையே காப்பாத்துது. விறுவிறுப்பா போற சேசிங் சீக்வன்ஸ் பார்வையாளர்களை நிமிர்ந்து உட்கார வைக்குது. டைரக்டர் ராஜமௌலியோட கெஸ்ட் அப்பியரன்ஸ் கலகலப்பா தருது. ஆனாலும் தேவையே இல்லாம திணிக்கப்படுற மாஸ் டைலாக்ஸும் ஃபைட் சீக்வன்ஸும் சோதனையிலே சோதனை தான். அதுல தேவையான நேர்த்தியும் இல்லை அப்படின்றது ஒரு மைனஸ் தான். இதையெல்லாம் தாண்டி ஹாலிவுட்க்கு சவால் விடுற பிரம்மாண்டம் அண்ட் பல துறை டெக்னீஷியன்ஸோட அதீத உழைப்பு, இது எல்லாத்துக்காக இந்த படத்தை ஹிட்லிஸ்ட்ல சேர்க்கலாம். செகண்ட் பார்ட்லயாச்சும் ரெண்டு பாதியும் ஓகேவா இருக்கிறது நல்லா இருக்கும்.